தயவு. பதிவு 2. நூலின் பெயர் மாயை. மாயை. சொற்பொருள். அத்தியாயம் 1. சொற்பொருள். சொல்லும் பொருளுமாய் துலங்குவான் யாரவன் வெல்லும் அருள் தந்து விளங்குகின்றானே. சொல்லும் பொருளுமாய் துலங்குவான் யாரவன் வெல்லும் அருள் தந்து விளங்குகின்றானே. ஓம். ஒப்பற்ற ஒரு சொல்லாகிய ஓங்காரமாய் விளங்குகின்ற கடவுளுக்கு அருளே வடிவம், அருளே ஆற்றல், அருளே செயல், அருளே இன்பம், அருளே அனுபவமாம். அதிசூக்கும சிற்றணுவினும் சரி, பேரண்ட கோலத்தினும் சரி, பிரணவத்தின் தோற்றமும் செயலும் காரியப்பட்டு கொண்டேதான் உள்ளதாம். நம் செவிப்புலனாகின்ற ஓம் ஒளி நமது உடலிலிருந்து எழுப்பப்படுகின்ற போது மூலத்திலிருந்து முளைவிட்டு எழுந்து நாபியினிடத்து சூக்கும வாக்காய் கால் பங்கு சக்தியோடு தோற்றி இதயத்தினிடத்தே அரை பங்கு சக்தியோடு பைசந்தி என்ற பெயருடன் விளங்கி கண்டஸ்தானத்தே மத்திமையாய் முக்கால் பங்கு ஒளி பெற்று லலாடத்து ஏறி முழு தன்மையாய் வைகரி என்னும் ஓங்கார சப்தமாய் கேட்கப்படுகின்றதாம். இப்படி செவிப்புலனாய ஒளியைத்தான் முதலில் அறிந்து கொண்டு மற்ற நிலைகளில் அது காரியப்படுகின்ற உண்மையை யூகித்தும் பரிசோதித்தும் அனுபவித்தும் கண்டுகொள்ள முடிகின்றதாம். சப்ஹெட்டிங் அகப்புற இயக்கம். அகப்புற இயக்கம். ஓர் அணுவகத்தே காணப்படுகின்ற சிற்றியக்கமாம் மின்காந்த சுழற்சக்தி, அதாவது எலக்ட்ரானிக் ஃபோர்ஸ், மின் மின்காந்த சுழற் சக்தியே அதிசூக்கும பிரணவ சக்தியாக உள்ளது. அக்காரியப்பாட்டால் அணுக்கள் தோன்றி பௌதிக பிண்ட வடிவங்களாகி பூத அண்டங்களாகி புற உலகெங்கும் சுழன்று இயங்கிக் கொண்டே உள்ளனவாம். இப்படி தோற்றி கரங்குகின்ற உலகங்கள் யாவும் கூடிய இந்த மகா பிரபஞ்சம் பெரும் பிரணவத்தின் புறப்பொருளாக அறியப்படுகின்றதாம். ஆதலின் இஃது பிரணவமாகிய சொல்லுக்கு புறப்பொருள் என்று கொள்ள வேண்டியுள்ளது. இப்புறப்பொருளுக்கு ஆதார காரணமாய் அகமறைந்து நின்று ஆட்டி வைக்கின்ற பேராற்றலே அகப்பொருளாக கொள்ளப்படுகின்றது. இந்த அக பேராற்றல் தான் எல்லாம் வல்ல அருட்பெரும் சக்தி என்று அறியலாகும். எனவே அகப்பொருளை பொதுவாக அருள் என்றும் புறத்ததை மட்டும் பொருள் என்றும் கூறப்படுதல் ஆன்றோர் மரபாயிற்று. அகப்பொருளாகிய அருள் உண்மை, அகப்பொருளாகிய அருள் உண்மை வெளிப்படுவதற்கு, அறிந்து கொள்ளப்படுவதற்கு பகுத்தறிவின் அதீத நிலைக்கு ஏற வேண்டியுள்ளது. அகப்பொருளாகிய அருள் உண்மை வெளிப்படுவதற்கு, அறிந்து கொள்ளப்படுவதற்கு பகுத்தறிவின் அதீத நிலைக்கு ஏற வேண்டியுள்ளது. இந்நிலை பேற்றிற்காகத்தான் ஒவ்வொரு அணுவையும் ஆன்மாவையும் பொருள் வடிவங்கள் வந்து வந்து சூழ்ந்து ஆடி ஆடி சென்று கொண்டே இருக்கின்றனவாம். இந்த ஆட்ட அனுபவத்தில்தான் உட்சக்தி புலன் உணர்வாக சிறிது சிறிதாக வளர்ந்து கொண்டே வந்து இம்மனித பிறப்பில் மனோசக்தியாய் கிளர்ந்து தடிப்பும் மாசும் நீங்கி பக்குவமுற்ற காலையில் அன்பு பெருக்கால், அன்பு பெருக்கால் தயா ஞான விளைவால் அருளே தானாய் அதுவே அந்த அகப்பொருளாய் கண்டுகொண்டு அமைகின்றதாகும். ஆகவே உலகமெல்லாமாய் நிரம்பி நித்திய சத்தாய் இருந்தும் அனந்த சித்தாய் விளங்கியும் நிரதிசயானந்த மயமாய் திகழ்கின்ற பூர்ணானந்தராகிய கடவுள் சொற்பொருளாய் உள்ளார் என்பது மெய்யுணர்ந்தோர் அனுபவ வாசகமே ஆகும்.
இங்கு சொல் என்றது சிறப்பு வகையால் மாயையை சுட்ட கொண்டதாகும். ஆதலின் மேற்குறித்த பொது வகையால் சுட்டப்பட்ட ஒரு சொல்லாம் பிரணவ விளக்கமே விளம்பப்பட்டது. இந்நூலின் பெயரே ஆகிய மாயை என்ற சொல்லை பற்றிய விளக்கம் இனி காண்போம். சபெடிங் மாயையின் பொருள். மாயையின் பொருள். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்பராதலின் இம்மாயை என்ற சொல்லுக்கு மெய்ப்பொருள் இன்னது என்பதை ஓர்ந்து கொள்வது அறிவுடைத்தாகும். முடிந்த மெய்ப்பொருள் ஒன்றான கடவுளே, முடிந்த மெய்ப்பொருள் ஒன்றான கடவுளே. ஆதலின் அதனை குறிக்கோளாய் வைத்துக்கொண்டு இச்சொற்பொருளை காண்டலே தகும். தக்காங்கு காண்பாம். இச்சொல்லுக்கு குறிக்கப்படும் அகராதி பொருள் என்ன என்றால் அது மூலப்பிரகிருதி, மாறுபட்ட பொய்த்தோற்றம், திரிசெய காட்சி, அபக்குவ அறிவு உணர்ச்சி, மயக்க சக்தி முதலியனவாம். இந்த மாயை என்ற சொல்லுக்கு குறிக்கப்படும் அகராதி பொருள் மூலப்பிரகிருதி, மாறுபட்ட பொய்த்தோற்றம், திரிசெய காட்சி, அபக்குவ அறிவு உணர்ச்சி, மயக்க சக்தி முதலியனவாம். இப்படி பல பொருளும் கூறப்பட்ட காரணம் என்ன என ஆழ்ந்து நோக்கும்போது இந்த புற உலக சூழலையும் தோற்ற இயக்க நிலைகளையும் மேலெழுந்த வாரியாக கண்டு உரைத்ததே ஆகும் என தெளியப்படும். சற்று உள்ளழுந்தி நோக்கையில் உண்மை வெளிப்படுகின்றது. மேற்படி புறநிலைகள் யாவும் நிலையானவைகளே அல்ல, உதிப்பதும் ஒடுங்குவதுமே ஆகும். இந்த உதிப்பதும் ஒடுங்குவதும் ஆன இரு செயல் உண்மையை இசைக்க வந்ததே மாயா என்ற ஈரெழுத்து ஒரு மொழி.
மாயாவே மாயை என கூறப்படுவது தமிழ் மரபு. மா என்றால் மறைதல் அல்லது அழிதல், யா என்றால் தோற்றுதல் உண்டாகுதல் ஆகும். தேகாதி பிரபஞ்சமெல்லாம் இப்படி அழிவதும் தோற்றுவதுமாய் இருக்கின்ற காரணத்தால் மாயை ஆக கொண்டு மொழிந்தனர் முன்னோர்கள். இதனால் மாயை என்ற சொல்லுக்கு பொருள் தோற்றக்கேடு நிலையே என்றாகின்றது. இதனால் மாயை என்ற சொல்லுக்கு பொருள் தோற்ற கேடு நிலையே என்றாகின்றது. இந்நிலை பல்வேறு சமயங்களில் ஏற்பட்டு ஏற்பட்டு கழிந்து கொண்டே இருக்கின்றது. இச்செயல் இன்றி அமையாததாயும் இருக்கின்றது. இச்செயல் இன்றியமையாதது ஆயும் இருக்கின்றது. ஏனெனில் உள்மறைந்து கிடக்கின்ற அக உண்மை பூரணமாய் அனுபவபூர்வமாய் வெளிப்பட எத்தனையோ கோடி காலம் கடக்க வேண்டியும் எத்தனை எத்தனையோ கீழ்நிலை அனுபவங்களில் தேர வேண்டியும் இருக்கின்றன. இக்காரணத்தால் தான் புறநிலையில் இந்த மாயை சூழ்ந்து சதா வளர்வதும் தேய்வதுமாயிருக்கின்றதாம். இச்செயல் பக்குவ காலத்தே கடவுளரின் நற்கருணை செயலாகவே கண்டுகொள்ளுகின்றோம். இச்செயல் பக்குவ காலத்தே கடவுளரின் நற்கருணை செயலாகவே கண்டுகொள்ளுகின்றோம். உண்மை புலனாகாத வரை இம்மாயையை இயற்கை என்றும் விதிமுறை என்றும் லீலை என்றும் திருவிளையாடல் என்றும் கூறிக்கொண்டிருக்கின்றோம். கடவுள் திருவுள்ளம் அறியாது, கடவுள் திருவுள்ளம் அறியாது இம்மாயையில் மயங்கி மூழ்கி கிடந்த காலம் எவ்வளவோ. அதிலும் புலன் மயக்கத்தால் இன்பமெனக் கொண்டுடன்ற காலம் கொஞ்சமா? அந்த இன்பத் தடை உண்டாகி வருத்தமும் வெறுப்பும் அடைந்து மாயையையே வென்று விடலாமென உலகியலை துறந்து ஒதுங்கிய காலம்தான் கொஞ்சமா? அப்பொழுதெல்லாம் மாயையின் உண்மை பொருள் தெரிந்து கொள்ளப்படவில்லை. அம்மாயையை உண்டு பண்ணி நம்மை சூழ வரவழைத்த பரம்பொருளின் திருவுள்ளமும் அறியப்படவில்லை. இச்சமயம்தான் உண்மை காணும் வாய்ப்பு திருவருளாலே வழங்கப்பட்டுள்ளோம். ஆதலின் மெய்ப்பொருளும் கண்டுகொள்ள நேருகின்றது இந்த சுத்த சன்மார்க்க காலத்தில்.
அடுத்ததாக துணை தலைப்பு மாயையின் அருள் விளக்கம். மாயையின் அருள் விளக்கம். இப்பொழுது இந்த மாயா என்ற ஈரெழுத்தும் அருளொளியாகவே திகழக் காண்கின்றோம். எவ்வாறு எனில், மகரம் பிரணவக்கூறில் முடிநிலை எழுத்தாய் இருந்து சங்கார பிரணவமென விளங்கி மோன ஞான ஜோதியாய் துலங்கி நிற்க காண்கின்றோம். அதாவது ஓம் என்பது ஆ உ இம் என்ற முக்கூறு கொண்டது. இதில் கடைசி எழுத்து இம். இந்த இம் என்ற மகரம் பிரணவக்கூறில் முடிநிலை எழுத்தாயிருந்து சங்கார பிரணவமென விளங்கி மோனஞான ஜோதியாய் துலங்கி நிற்க காண்கின்றோம். அத்தோடு இசைந்துள்ள யகரம் ஆன்ம இயற்கை வண்ணமாய் அகரபதி கலப்புடன் திகழவும் காண்கின்றோம். ஆகவே இந்த இரண்டு எழுத்துக்களும் கடவுள் மய ஆன்ம இயற்கையான ஜோதியாய் மலர்வதும் குவிவதுமாய் உள்ள புறநிலையை சுற்றி நிற்பனவாக தெளிந்து கொள்ளுகின்றோம். ஆக இந்த இரண்டு எழுத்துக்களும் கடவுள் மய ஆன்ம இயற்கையான ஜோதியாய் மலர்வதுவும் குவிவதுமாய் உள்ள புறநிலையை சுற்றி நிற்பனவாக தெளிந்து கொள்ளுகின்றோம். மேலும் இந்த இருநிலை குணச் செயலால் தோன்றுதலும் மறைதலுமாய் உள்ள அது அழிந்து ஒழிந்து போய்விடுகின்றதில்லை. அழிந்து ஒழிந்து போய்விடுகின்றதில்லை. பண்டே தொட்டு தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கின்றதாகும். இதனால் மாயா என்ற சொல்லுக்கு அழியா என்ற சொற்பொருளும் வழங்கப்பட்டுள்ளதாம். அன்றியும் இவ்வுலகில் மாயை என்பதை இல்லாதது என்றும் பொய்த் தோற்றமே என்றும் நித்தியம் அல்லாதது என்றும் வேதாந்திகள் கூறுகின்றார்கள். உதாரணமாக முயற்கொம்பு என்பதில் முயலுக்கு கொம்பு இல்லை என்பது உலகறிந்ததே ஆதலின் இது இல்லாத ஒன்றை கற்பித்து கூறினதாக கொள்ளப்படுகின்றது. எனவே முயற்கொம்பு பொய், மாயை, இன்மை பொருளை சுட்டுவதாம். இரண்டாவது பொய்த் தோற்றத்தை குறித்திடுவதாம். அதாவது தோற்ற மாத்திரத்தில் உள்ளது போல் விளங்கி, தோற்ற மாத்திரத்தில் உள்ளது போல் விளங்கி அப்படி உண்மையில் இல்லாது இருக்கும் நிலை என்ப. இதற்கு ஒரு எடுத்துக்காட்டு தொடுவான காட்சி.
தொடுவான காட்சி. வானக்கவிகை பூமியை தொட்டு கொண்டிருக்கின்றது போன்ற தோற்றமே. இது பொய்த்தோற்றமே அன்றி உண்மை அல்ல. அத்தோடு நிலையை கண்டறிய சென்றால் அப்படி இல்லை என அறிகின்றோம். அதாவது அத்தொடுநிலையை கண்டு அறிய சென்றால் அப்படி இல்லை என அறிகின்றோம். இது போன்றதே காணற்சலம் அல்லது பேய்த்தேர் என்பதுமாம். இதிலிருந்து மாயை என்பது பொய்த்தோற்றம் என்று பொருள் கொண்டுள்ளதை உணர்ந்து கொள்ளுகின்றதோ. இனி மூன்றாவதாகிய அனித்தியம் அல்லது நித்தியமல்லாத காட்சி நிலையும் மாயை என்பதாம். என்னெனில் இவ்வுலகமும் இதன் கண்ணுள்ள தேகாதி பிரபஞ்சமும் மாயா சிருஷ்டி தோற்றம் என்பதின் கருத்து யாது எனின், இப்பிரபஞ்சம் இல்லை என்பதும் அல்ல, வெற்று தோற்ற மாத்திரம் என்பதும் அல்ல. இந்த பிரபஞ்சம் இல்லை என்பதும் அல்ல, வெற்று தோற்ற மாத்திரம் என்பதும் அல்ல. ஆனால் இந்த தேகாதி பிரபஞ்சம் நித்தியமாகிய பரபிரம்மத்தினிடத்திலிருந்து காரியப்பட்டு ஒரு குறிப்பிட்ட காலம் வரை மாற்ற தோற்றங்களோடே விளங்கி அனித்தியமாய் மறைந்து போகும். எனவே இந்த மாற்றமுறு, அதாவது மறைகின்ற தேகாதிகளை பொய், மாயை, மித்தை என்னல் உண்மையே. இவை இவ்வளவும் புற உலகின் தோற்ற சம்பந்தப்பட்டவைகளே. அடுத்தது துணை தலைப்பு, மாமாயை துரோதாயி. மாமாயை துரோதாயி. மேல் அக உலகமாகிய உட்கருவியிலும் அவற்றினிருந்து உண்டாகின்ற உணர்வு அனுபவங்களின் நிலையும் மாயையே என்பது யோக ஞானியர்களின் தெளிவு. பசி, பிணி முதலியவற்றால் உண்டாகின்ற துன்பானுபவங்களும் புலன் நுகர்ச்சி நிறைவால் காணும் இன்பானுபவங்களும் மித்தையே என்பது மேலோர் கொள்கையே. பசி, பிணி முதலியவற்றால் உண்டாகின்ற துன்பானுபவங்களும் புலன் நுகர்ச்சி நிறைவால் காணும் இன்பானுபவங்களும் மித்தையே என்பது மேலோர் கொள்கை. இவை இந்த தேகேந்திரிய சம்பந்தத்தால் உண்டாகி உயிர் சக்தியால் ஆன்மாவுக்கு அனுபவம் ஆகின்றன. தேகம் பிரியும் போது உயிர் ஒடுங்கிட அந்த உயிரனுபவங்களும் மறைகின்றன. பின்னர் பின்னர் ஒரு பிறவி வரும்போது உயிர் விரிந்து உடல் பிழைப்பில் அக மாயா அனுபவங்களை ஏற்கின்றது அந்த ஆன்மா. இம்மாயா நிலை முன் குறிக்கப்பட்டது போன்ற சாதாரணமானது அல்ல, மாமாயை என்று கூறப்படுவதாம். மாயையின் பிரிதொரு கூறு திரோதான நிலையாம். திரோதான நிலையாம். அபக்குவ அறிவில் கண்டிருந்தவை எல்லாம் பக்குவ காலத்தில் வேறாக எதிர்மாறாக தோற்றுவதாம். இதில் இதுகாறும் மாயையாக இருந்து வந்த ஒன்றே கடவுளரின் அருட்சக்தியாக கண்டு உணர்ந்து உபசாந்த நிலை பெறுவதாகும். இப்பொழுது இந்த மாயைக்கு பொருள் பரம்பொருளே ஆக விளங்குகின்றதாம். மா என்றது உயர் சிறப்பு பரமாகும். யா அல்லது யை அருள் ஒளி கொண்டு இலங்கும் ஆன்ம பதியே ஆகும். ஆகவே தான் மாயையே பரமான்மாவாம் கடவுளை முடிவில் சுட்டாமல் சுட்டி கூட்டி வைக்கின்றதாம். இச்சொல்லுக்கு இப்பொருளே மெய்ப்பொருள் என்பதை இது சமயம்தான் கண்டுகொள்ளுகின்றோம். சுத்த சன்மார்க்க ஜோதி வெளியில், சுத்த சன்மார்க்க ஜோதி வெளியில் இது விளங்குகின்றது. இனி உலகம் இதனை சூழ்ந்து கொள்ளும். அறியாமை இருளில் மெய்ப்பொருள் காணாது அல்லல் வாழ்வில் தொல்லைப்பட்டு கொண்டிருந்த நமக்கு கடவுள் தயவே தயாபெருஞ்சோதியாக அகவானின் கண் எழுந்தருளியுள்ளது. அவனின்று அவ்வொளியை அனகத்தே விரிக்கின்றது அகண்ட வெளி முழுதும் கண்டுகொள்ள. இங்கிருந்து சூழுகின்ற அனக வாழ்வு சுத்த தயா சன்மார்க்க சாத்தியமாகும். மற்ற எந்த சமய மத மார்க்கங்களாலும் எக்காலத்திலும் எவ்வளவும் சாத்தியப்படாதாம். தயா ஒழுக்கத்தோடு தயா விசாரம் செய்து கொண்டிருந்தால் எல்லா உண்மையும் கண்டு அடையலாம். தயவு. இனி அடுத்த பதிவில் மலரும் மலமும் மணரும் என்ற அத்தியாயத்தில் காண்போம். தயவு.